ஓம் தாரமர் கொன்றையும் சண்பகமாலையும் சாத்தும் தில்லை ஊரர்தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. ஸ்ரீ அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதியில இருபத்தி மூன்றாவது பாடல். கொள்ளேன் மனத்தில் நின் கோலம் அல்லாது அன்பர் கூட்டம் தன்னை விள்ளேன் பரசமயம் விரும்பேன் வியன் மூவுலகுக்கு உள்ளே அனைத்தினுக்கும் புறம்பே உள்ளத்தே விளைந்த கள்ளே களிக்கும் களியே அழிய என் கண்மணியே. இந்த பாட்டுல அபிராமி பட்டர் வந்து மூன்று விஷயங்களை சொல்றாரு. அம்மா, என் மனசுல உன்னுடைய திருவடிவை மட்டுமே நான் தியானம் செய்வேன். உன்னுடைய அன்பர்கள் கூட்டத்தை விட்டு நான் என்னைக்கும் நான் விட்டு பிரிய மாட்டேன், சத்சங்கத்திலேயே இருப்பேன். அப்புறம் இன்னொரு சமயத்தை தழுவி நான் போக மாட்டேன், இந்த சனாதன தர்மத்திலேயே தான் நான் இருப்பேன் அப்படின்னு மூன்று கன்விக்ஷன்ஸ் சொல்றாரு. அபிராமி பட்டர் எப்படி இருக்காரு? எந்நேரமும் அம்பாளின் திருவடிவை தியானம் செய்த வண்ணம் இருக்கிறார். அவளுடைய திருவருளில் எப்பொழுதும் மூழ்கி இருக்கிறார். புற உலக நினைவுங்கிறதே முக்காவாசி நேரம் இருக்கிறது இல்லை. கோயில்ல வாச அந்த அம்பாளுடைய சந்நிதியில உட்கார்ந்து அவளை தியானம் செய்த வண்ணம், அவளை பற்றி பற்றி பாடிய வண்ணம் அவர் இருந்துகிட்டு இருக்கார். நமக்கு அம்பா இறைவன் வந்து எல்லா இடத்துலையும் நீக்கமற நிறைந்திருக்கிறார். ஆனா நமக்கு என்ன ஒரு பிரச்சனைன்னு கேட்டா மனசு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அந்த மனசுக்கு எல்லாவற்றையும் கிரகிக்கக்கூடிய சக்தி என்பது இல்லை. நம்ம மனசால ஒரு பொருளை கிரகிக்கணும்னு சொன்னா அதுக்கு ஒரு நாமம் இருக்கணும், ரூபம் இருக்கணும், அப்பதான் அதுக்கு கிரகிக்க முடியும். இப்ப நம்ம ஸ்கை வானம் அப்படின்னு சொன்னா கூட அதுல நம்ம ஒரு உடனே மனசுல வந்து நம்மளுக்கு ஒரு ப்ளூ கலர் வந்துரும். அதுல வந்து வெள்ளை வெள்ளையா திட்டு திட்டா பஞ்சு போல மெத்த போல பஞ்சு மெத்த போல மேகங்கள் தெரியும். ஸோ எவ்வளவு அகன்ற அகன்ற வஸ்துவாக இருந்தாலும் சரி, எவ்வளவு சின்ன வஸ்துவா இருந்தாலும் சரி, நமக்கு நாம ரூபம் இல்லாத ஒரு பொருளை நாம மனசுல நினைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால பேரருள் கூர்ந்து கருணையினால இந்த இறைவன் திரு உருவங்களில் நமக்காக வீற்றிருக்கிறார், இறங்கி வருகிறார்.
அதுலயும் அந்த வடிவங்களும் பல விதமா இருக்கு. யாருக்கெல்லாம் நம்மளுக்கு சாய்ஸஸ் வந்து பல மடங்கா இருக்கு. யாருக்கெல்லாம் எப்படியெல்லாம் பிடிக்குமோ, நமக்கு அம்பாள் பிடிக்குமா, அம்பாள் சிவபெருமான் பிடிக்குமா பிடிக்கும், இல்ல விநாயக பெருமான் வேணுமா வேணும், அந்த மாதிரி நமக்கு என்ன மாதிரியான திருவுருவம் நமக்கு மனசுக்கு ரொம்ப ஒப்பாக இருக்கோ, எது நமக்கு ரொம்ப பிரியமுள்ளதான வஸ்துவா இருக்கோ, நமக்கு இயல்பாக நமக்கு பொருந்தி வருதோ அந்த திருவுருவத்தோட நாம நம்ம இணைச்சுக்கிறோம். ஆனா கடவுள் ஒன்றே, there is only God. இறை தத்துவம் அல்லாத இந்த உலகத்துல வேற எந்த விஷயமும் இல்லை. அம்பாள்லயே நிறைய திருவடிவங்கள் இருந்தாலும் அபிராமி பட்டர் சிறு வயதுல இருந்தே அவர் இருக்கிறது ஸ்ரீ வித்யா உபாசனை பண்ணி அவர் தொழுது வருவது இந்த அபிராமி அன்னையை மட்டுமே, அவளுடைய திருவடிவை மட்டுமே அவர் தியானிக்கிறார். நமக்கும் அது ரொம்ப நல்லது. ஆக்சுவலா நம்ம அம்பாளை தியானம் பண்றோம்னா கூட ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மாதிரி நம்ம மனசை மாத்திக்கிட்டே இருந்தோம்னு சொன்னா நமக்கு ஒரு பிடிப்பு வராது அதுல. அதனால ஆன்மீ ஆன்மீக சாதனை செய்யும் பொழுது, தியானம் பண்ணும் பொழுது திருவுருவத்தை நாம மனசுல ஒரே திருவுருவத்தை தியானம் செய்தோம் அப்படின்னு சொன்னா அது நமக்கு மிகுந்த ஆன்மீக முன்னேற்றத்தை கொடுக்கும். இங்கேயும் அவர் அதான் பாடுறாரு, மற்ற திருவடிவங்கள் மேல ஒன்றும் வெறுப்பு என்பது கிடையாது, கிடையவே கிடையாது. ஆனா வந்து இந்த திருவடிவை அவர் தியானம் செய்கிறார். மனத்தில் நின் கோலம் அல்லாது கொள்ளேன். அம்மா எப்போ நான் உன்னுடைய கோலம்னா திருவடிவம், திருவுருவத்தையே நான் தியானம் செய்கிறேன், அது இல்லாம நான் வேற எதையும் நான் நினைக்க மாட்டேன். அன்பர் கூட்டம் தன்னை வெள்ளேன். சத்சங்கம் அப்படிங்கிறது வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் முக்கியமா வந்து நார்மலாவே பார்த்தோம்னா ஒரு உலகியல் வாழ்க்கைக்கே வந்து நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறது அப்படிங்கிறது, ஒருவருக்கு ஒருவர் இந்த மனித மனிதர்கள் வந்து சமூகமா வாழறோம். ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வந்து உதவி பண்ணிக்கிறது, ஒரு சமூக அமைப்பாக நம்ம ஒரு நல்ல ஒரு கூட்டமா வாழறது அப்படிங்கிறது ரொம்ப மிகுந்த நன்மை பயக்கும். ஏன் ஒருத்தருக்கு ஒருத்தர் ப பரஸ்பரம் அன்பும் உதவியும் தேவைப்படுகிறது. அதுவும் முக்கியமா ஆன்மீக வாழ்க்கைன்னு சொன்னா இந்த சத்சங்கம், இந்த அடியார்களின் கூட்டத்தோட நம்ம நம்மளை இணைச்சுக்கிறது அப்படிங்கிறது மிக மிக முக்கியமா இருக்கு. கிடைக்கிறது மிக அபூர்வம். நிறைய புண்ணியம் இருந்தாதான் நல்ல சத்சங்கம் என்பது வாய்க்கும். மிக எளிதான விஷயம் இல்லை. ஆதிசங்கரம் சொல்றார், ரொம்ப துர்லபம்பா இந்த மனித பிறவி கிடைக்கிறது துர்லபம். முமுக்ஷுத்வம், அதாவது முக்தி வேணும்னு நினைக்கிற மனசு, புத்தி, அதுக்கப்புறம் இந்த சத்சங்கம், இது மூன்றும் அமைய பெறுவது மிகுந்த கடினம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப துர்லபம் அப்படின்னு விவேக சூடாமணியில பாடுறாரு. அன்பர் கூட்டம் தன்னை விள்ளேன். அம்மா உன்னுடைய அடியார்கள் கூட்டம், உன் மீது மட்டுமே சார்ந்து தங்களுடைய வாழ்க்கையை நடத்து நடத்துகின்ற அடியார்கள், அவர்களின் கூட்டம், அவர்களோட என்ன நான் இணைச்சிப்பேன், அவங்களை விட்டு என்னைக்கும் நான் விட்டு விலக மாட்டேன், என்னால் முடிந்த சேவையை நான் அவர்களுக்கு செய்வேன்.
சுவாமி விவேகானந்தரும் நிறைய சொல்றாரு. அதாவது இறைவன் எல்லா இடத்துலயும் இருக்காரு இல்லையா? இந்த மனித உடல்ல இருக்கின்ற உயிருக்கு மட்டும்தான் ஒரு பெரிய அட்வான்டேஜ், பெரிய மகத்துவம் என்னன்னு கேட்டா, நமக்கு பெரிய ஒரு பாக்கியம் என்னன்னு கேட்டா, இறைவனை எல்லா விதமான வடிவங்களிலும் கண்டு நாம் தொண்டு செய்ய முடியும். நம்ம செய்யறது என்ன? ஈஸ்வர ஆராதனை. நாய்க்கு தண்ணி வைக்கிறது ஈஸ்வர ஆராதனை, செடிகளுக்கு தண்ணி ஊத்துறது ஈஸ்வர ஆராதனை, ரோட்ல போற வயசான பாட்டிக்கு ஒரு வஸ்திரம் கொடுக்கறது ஈஸ்வர ஆராதனை, நோயுற்றவருக்கு மருந்துகள் வாங்கி கொடுக்கறது ஈஸ்வர ஆராதனை, மலையை பார்த்து கை கூப்புதல் ஈஸ்வர ஆராதனை, ஆ ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு அதை பார்த்து கை கூப்புறது ஈஸ்வர ஆராதனை. எல்லாமே பல்வேறு வடிவங்கள், ஆனா எல்லாவற்றிலும் இருக்கக்கூடிய ஈஸ்வரன் இறைவனை மட்டுமே நம்ம வந்து இறைவனுக்கு தொண்டாற்றுதல் அப்படிங்கிறது இந்த மனித உடல்ல வாழ்கின்ற உயிருக்கு மிக அரிதான ஒரு விஷயம். எவன் ஒருவன் வறுமை வறுமை பற்றியுள்ள ஒருவன், வறுமையினால் பீடிக்கப்பட்டிருக்கின்ற ஒருவன், நோயுற்றிருக்கின்ற ஒருவன், அவர்கிட்ட கூட சிவனை பார்க்க முடியுதோ அவன்தான் உண்மையிலேயே சிவ வழிபாடு நடத்துறான் அப்படின்னு சொல்றாரு சுவாமி விவேகானந்தர். மாதிரி நமக்கு வந்து சத்சங்கத்துல இருந்தா என்ன ஆகும்னு கேட்டா, நம்மளுடைய எண்ணங்கள் சரிவர இருக்கும். சாதாரணமாவே ஒரு நாள்ல நம்ம யாரு கூட ரொம்ப அதிகமா பழகுறோமோ அவங்களுடைய எண்ணங்கள்லாம் நம்மளை ரொம்ப பாதிக்கும். நம்ம நாமளா இருக்கோங்கிறது ஒண்ணு, ஆனா இங்கேயும் உட்காந்து அவங்க இப்படி சொன்னாங்களே அது சரியா இருக்குமோ சரியா இருக்குமோ, நம்மளுக்கு ஏதோ ஒரு கான்ட்ரடிக்டிங்கா பே பேசிட்டாங்கன்னா அவங்களுடைய எண்ணங்கள் நம்மளை ரொம்ப பாதிக்கும். ஏதோ ஒரு சீரியஸ் விஷயமாக இருக்கலாம் அது. அப்படி பார்க்க போனா நம்மளுடைய ஆன்மீக வாழ்க்கையில நம்ம சுத்தி நல்ல எண்ணங்கள் உடைய நல்ல பாசிட்டிவ் வைப்ஸ், நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்கள் செய்யக்கூடிய இறைவனை சார்ந்த வாழ்க்கை முறையை வைத்துக் கொண்டிருக்கின்ற அடியார்களின் கூட்டத்தோடு நாம சேர்ந்திருந்தோம்னு சொன்னா நமக்கு அது மிகுந்த பலத்தை கொடுக்கும், நிறைய நமக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். அன்பர் கூட்டம் தன்னை விள்ளேன், விட்டு விலக மாட்டேன், பரசமயம் விரும்பேன். அம்மா நீதான் கதி, என்னவா இருந்தாலும் சரி, அவ்வளோ ஒரு கன்விக்ஷன் அவருக்கு. அந்த டைம்ல ரொம்ப கன்வர்ஷன் இருந்த ஒரு காலம் அபிராமி பட்டரின் வாழ்க்கை காலம். அதனால வந்து அவர் எழுதுறார், பரசமயம் விரும்பேன், என்ன ஆனாலும் சரிமா, சனாதன தர்மம் தான் எனக்கு என்னுடைய சமயம், இதனை விட்டு நான் ஒருபோதும் விலக மாட்டேன். வேறொரு சமயத்தை எனக்கு இங்க கிடைக்கல, ஏதோ ஒரு விஷயம் எனக்கு அமைதி ஆனந்தம்லாம் இங்க கிடைக்கல, நான் வேற சமயத்துக்கு போறேன்னு ஒரு நாளும் நான் நினைக்க மாட்டேன். பரசமயம் விரும்பேன்.
அம்பாள் எங்கெல்லாம் இருக்கா அப்படின்னா இனிமே வந்து சொல்றார், வியன் மூ உலகுக்கு உள்ளே. இந்த பரந்து விரிந்த மூன்று உலகங்கள், அதாவது இந்த பூலோகம், மேலுலகம், பாதாள உலகம், இந்த மூன்று உலகங்களுக்கும் உள்ளே இருக்கிறாள் அம்பாள். எல்லா விஷயத்துக்குள்ளாரையும், எல்லா அனிமேட் இன்அனிமேட், எல்லா உயிருள்ள உயிரற்ற, அசைகின்ற அசையாத அனைத்து வஸ்துக்களுக்குள்ளும் அம்பாள் அந்தர்யாமியாக இருக்கிறாள். அம்பாள் இல்லாத இடமே இல்லை. எல்லா என்டையர் மூன்று உலகங்களுக்கும் உள்ளே அம்பாள் இருக்கிறாள். அப்புறம் அனைத்தினுக்கும் புறம்பே, இதோட தான் இருக்காளானா இல்லை, இதுக்கு வெளியிலையும் அப்பாலுக்கு அப்பாலாகவும் அவள் இருக்கா. எல்லா இந்த மாதிரி ஒரு மில்கி வே கேலக்சின்னு சொல்றோம், இந்த மாதிரி எத்தனையோ கேலக்சிஸ் இருக்கு. அத்தனை அண்ட சராச்சரங்கள்லையும் இருந்து கொண்டு அதற்கு வெளியிலையும் இருந்து கொண்டு மகாராஜ்ஞியாக அவள் ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறாள். அனைத்தினுக்கும் புறம்பும் அவள் இருக்கிறாள். அப்பாலுக்கு அப்பாலாய், அணுக்கு அணுவாய், ஒரு அணுக்குள்ளார அணுவாவும் அவள் இருக்கா, அப்பாலுக்கு அப்பாலாகவும் அவள் இருக்கிறாள். உள்ளத்தே விளைந்த கள்ளே, கள்ளேனா அமுதம், அப்புறம் வந்து இந்த போதை கொடுக்கக்கூடிய இந்த கள் கள் பானம், அது எப்படி இருக்கு? உள்ளத்தே விளைந்த, என்னுடைய மனசுல தோன்றுகின்ற, மனதில் உதிக்கின்ற இந்த அமுதமாக அம்பாள் இருக்கிறாள். ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் கோயிலேருந்து ராத்திரி வரும்பொழுது தள்ளாடி தள்ளாடி ரொம்ப கள்ளுண்டவனை போல ஒரு மயக்கத்துல வருவாராம். இந்த அம்பாளினுடைய உபாசனை அப்படிங்கிறது உலகத்தை புற உலக நினைவை இழந்து அதில் ரொம்ப ஆழமாக ஈடுபட்டு இருக்கும்போது ஒரு பயங்கரமான ஒரு ஆனந்த களிப்புல அது கொண்டு போய் விட்டுடும். அததான் இங்க சொல்றாரு, உள்ளத்தே விளைந்த கள்ளே. அவரு அபிராமி பட்டர் இந்த பாடல்கள்லாம் எழுதும் போது கூட அப்படிப்பட்ட ஒரு டிரான்ஸ்ல தான் அவர் இருக்கார். களிக்கும் களியே. அம்பாள் எப்படி இருக்கா? இந்த இந்த கள்ள குடிக்கிறதுனால வரக்கூடிய ஆனந்தத்துக்கு தான் களின்னு பேராம். களிக்கும் களியே. அம்பாள் எப்படி இருக்கா? இந்த ஆனந்த ஸ்வரூபிணியாக அம்பாள் இருக்கிறாள். களியே, க அதை அதை அனுபவிப்பவளாகவும் அவளே இருக்கிறாள். களிக்கும் களியே, ஆனந்தத்தை அனுபவிப்பவளாகவும் ஆனந்த ரூபமாகவும் அவளே இருக்கிறாள். அழிய என் கண்மணியே, என்ன போல எளியவர்களுக்கு கூட இறங்கி வந்து நீ வந்து அருள் புரிகிறாய் அம்மா. அழிய, என்னை போன்ற எளியவன் அவர்களுக்கு கூட நீ அருள் புரிகிறாய். என் கண்மணியே, என் கண்ணுக்குள் மணியாக இருக்கிறாள். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம வந்து இறைவனை சார்ந்த வாழ்க்கை முறை நிகழ்த்தும் பொழுது நமக்கு வந்து இந்த உலக எப்படி பார்க்கிறோம் அனைத்தையும் ஈஸ்வர் ஈஸ்வரனா தவிர வேற எதையும் நம்மளுடைய கண்கள் பார்க்காது. உண்மையை மட்டுமே நம்முடைய கண்கள் பார்க்கும். அதாவது ராக துவேஷம் மோகம் அதெல்லாம் இல்லாத ஒரு தெளிந்த பார்வை, எங்கும் நீக்கமற நிறைந்துள்ள இறைவனை காண்கின்ற பார்வை, எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருளை மெய்ப்பொருளாக காண்கின்ற பார்வை நமக்கு அமையப்பெறும். இதுதான் கண்மணியே அப்படின்னு சொன்னா என் கண்ணுக்குள் மணியாக இருப்பவளே, எனக்கு தெளிந்த பார்வையை அருள்பவளே அப்படின்னு பாடுறாரு. நான் வந்து அம்மா உன்னை தவிர வேற யாரையும் தியானிக்க மாட்டேன், நான் வந்து உன்னுடைய அன்பர் கூட்டத்திலேயே நான் எப்பவும் இருப்பேன், இன்னொரு சமயத்தை தழுவ மாட்டேன். நீ வந்து இந்த மூவுலகத்திலும் இருக்கிறாய், அதற்கு அப்பாலும் இருக்கிறாய், என்னுடைய உள்ளத்துல இருக்கிற அமுதமா இருக்க, ஆனந்த ரூபமா இருக்க, ஆனந்தத்தை அனுபவிப்பவளாகவும் இருக்க, என்னை போன்ற அடியார்களுக்கு எளியவர்களுக்கு அருள் பாலிக்கின்ற என் கண்களுக்குள் மணி மணியாகவும் நீயே இருக்கிறாய் அப்படின்னு பாடுறாரு அபிராமி பட்டர். கொள்ளேன் மனத்தில் நின் கோலம் அல்லாது அன்பர் கூட்டம் தன்னை விள்ளேன் பரசமயம் விரும்பேன் வியன் மூவுலகுக்கு உள்ளே அனைத்தினுக்கும் புறம்பே உள்ளத்தே விளைந்த கள்ளே களிக்கும் களியே என் அழிய என் கண்மணியே. சர்வம் ஸ்ரீ ஜெகதம்பார்ப்பணமஸ்து.